என்னடா இங்க நின்னு இருக்க?
ஏய், 2 நாளைக்கு முன்னாடி திருச்சியில சரியான மழை தெரியுமா?
ஆமா, பெரிய மலை, ஆலங்கட்டி மலை.
வீடு எல்லாம் பட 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 கட கட கடன்னு சவுண்ட் கடிச்சா?
ஆமா, பசங்க யாரும் வெளில கூட போலையே.
சரியான மழை. இத்த தண்டி கட்டியா உனக்கு சாலம் கட்டியா?
ஏய், என்கிட்ட சொல்ற பத்தியா?
ஏய், விழுந்துச்சுடா, பாத்தில நீயே பாத்திருப்ப.
சின்னதா விழுந்துச்சு, அது என்ன இத்த தண்டி காட்டுற?
ஏய், இவ்வளவு பெருசு விழுந்துச்சுடா.
இவ்வளவு பெருசு விழுந்துச்சா?
ஆமா, ஆலங்கட்டி மழை. நான் வீட்டை விட்டு வெளியே கரெக்டா நிக்கிறேன், இப்படியே வந்து.
நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
ஏய், விழுந்துச்சுடா.
ஏய், இத்தனோண்டு பாத்திருக்க, அதோட இத்த தண்டி எப்படா விழுவும்?
நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, வா காட்டுறேன், வா. இது பாரு,
ஒரு ஒக்கா மொக்க, என்னடா இத்த தண்டியா?
நான் தான் சொன்னேன்ல,
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று.
இவ்வளவு பெருசு வீட்டு வெளியில இருந்து அப்படியே விழுந்துருச்சு.
அட கடவுளே, தலையில விழுந்தா என்ன?
முன்னாடி விழுந்துச்சுடா.
தலையில விழுவாம போச்சே.